நான் எந்த நாடகம் பண்ணாலும் சாரை கேட்டுட்டு தான் பண்ணுவேன். சப்ஜெக்ட் கூட சொல்லுவேன் அவர்கிட்ட, இது இந்த சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி பண்ணுறேன் சார்.
ம். ஆமா.
அப்புறம் உடனே அதுக்கு ஒரு டேட்டு நல்ல நாளாக பார்த்து சொல்லுவார் அவர்.
உண்மதான் பார்த்தீங்கன்னா மெயின். சாப்பாடு அது நம்ம நான்வெஜ் அவங்க சாப்பிட்டாங்கன்னா, கொஞ்சமா சாப்பாடு
இதை வச்சுக்கலாம், இன்றைக்கி வச்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவார். அப்புறம் கதையெல்லாம் கேட்டுட்டு அதில் எதான ஒரு கேரக்டர் பேர் சொல்லுவார்.
அவங்களுக்கு திருப்பி பண்ண
இந்த பேர் ஒன்று வச்சுக்கோங்க, எதான ஒரு கேரக்டருக்கு இந்த பேர் வைங்க, வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ராமா வெற்றியாக போகும் அப்படின்வார்.
கொஞ்சம் பெருசா தான் இருக்கும்.
சரி சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு ட்ராமாவுக்கு வந்து ஆசைக்கும் ஆசைக்கும் ஒரு ட்ராமா பண்ணோம்.
அது
சப்ஜெக்ட்லாம் கேட்டுட்டு இதில் அர்த்தநாரின்னு ஒரு கேரக்டர் வைங்க சார், ஒரு பேர் அர்த்தநாரின்னு வைங்க, ட்ராமா ரொம்ப நல்லா போகும் அப்படின்னாரு.
ஆ வந்து முடிச்சிட்டாங்க.
அதில் மெயினாக ஒரு பையன் கேரக்டர் ஒன்று வரும், அவனுக்கு அர்த்தநாரின்னே வச்சோம்.
ஸோ அப்பதான் வந்து என்ன ஓகே
ரொம்ப பிளே சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு.
அதுக்கப்புறம்
ஆனால் எனக்கு ரொம்ப வெற்றிகரமாக போன நாடக, என்னுடைய நாடக விழாக்கள் எல்லாத்துக்கும் சார் இருப்பார்.
பண்ணாங்க.
சார் வந்து விளக்கேற்றி ஆரம்பிக்கணும், பூஜைக்கு வருவார், எல்லாத்துக்கும் வருவார்.
மூணாவது
அவர் இல்லாத எனக்கு எதுவுமே கிடையாது, கைடன்ஸ் கிடையாது. ஒருத்தர் கேட்டார் என்ன, நாங்கள் யூஎஸ் போயிருந்த போது யூஎஸில் நாடகத்தில் சில பிரச்சனையெல்லாம் வரும், வரச்செல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார்.
பண்ணிட்டே இருந்தா அர்ஜுன் பேப்பர் வந்து
ஃபோன் பண்ணி சொன்னால் ரிப்பன் கட் பண்ண சொல்லுவார். இந்த இந்த ரிப்பன் கட் பண்ணுங்க. நான் தங்கியிருக்க வீட்டில் இன்றைக்கி என்ன சார் சொன்னார், இந்த கலர் ரிப்பன் கட் பண்ணியிருக்கீங்களேன்னு கேட்பார்.
அதை வந்து
அப்புறம் அவர் சொன்னார், ஏன் சார் எதுக்கு எடுத்தாலும் வசந்தன் வசந்தன்றீங்களே, உங்களை மாடியிலேருந்து குதிக்க சொன்னால் குதிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்பார்.
ஒரு மாதிரி அந்த ஆயில் தான் வர மாட்டேங்குது. வேற என்ன பண்ணலாம், வேற என்ன எப்படி மாறும்னு தெரியல.
குதிச்சிருவேன் சார் அப்படின்னு. குதிச்சிருவீங்களா, அது எப்படி சார்? இல்லை மேலே இருந்தால் எனக்கு அடிபடுன்ற அவருக்கு ஒரு பயம், அதனால் என்னை குதிக்க சொல்கிறார் அப்படின்னு வர்றாரு. ஸோ இந்த அர்த்தநாரீஸ்வரர். அப்புறம் இந்த தியாகராஜர் ட்ராமா தான் என்னுடைய வெற்றிகரமான ஒரு நாடகம்.
வேற
ஒரு கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சி ஷோ பண்ணியிருக்கோம்.
ஏன்னா நம்ம
அவர் வந்து அது மியூசிக் சீசனில் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக ஆரம் பூஜை போட்டு ஆரம்பிச்சிட்டோம்.
சொன்னோங்கிறது
அப்புறம் சார்கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி சார் ஃபஸ்ட்டு டிசம்பர் தான் பண்ணணும்.
கொஞ்சம்
ஐயோ டிசம்பர் நாள் இல்லை சார், அன்றைக்கி சீசன் அன்றைக்கி தான் ஆரம்பிக்கிறது, அன்றைக்கி தான் பண்ணணுங்கிறாங்க.
வாந்தி வர ஆரம்பிச்சு.
சரி நான் ஒன்று பண்ணுறேன், நீங்கள் அதில் வந்து மீனாட்சி சுந்தரம்னு ஒரு கேரக்டர் வச்சுக்கோங்க.
வர முடியாது.
தியாகராஜரில் மீனாட்சி சுந்தரம் எங்கே வைக்க சார்? மீனாட்சி சுந்தரம்னு ஆள்லாம் நடிக்க வர வேண்டாம் சார், ஒரு கேரக்டர் பேரை சொன்னால் கூட போதும்டார்.
நம்ம ஃபஸ்ட்டு திருவண்ணாமலை வந்து பெரிய ரொம்ப வந்து
அப்புறம் நான் தியாகராஜர்கிட்ட வந்து ஒரு சிஷ்யன் வந்து சொல்ல முறை, வீட்டுக்கு வாசலில் நம்ம கோயில் தர்மகர்த்தா மீனாட்சி சுந்தரம் வந்திருக்கார், உங்களை பார்க்கணுங்கிறார் அப்படின்னு ஒரு டைலாக் போட்டு அது மாதிரி சேர்த்துக்கிட்டோம்.
முடியாது.
அப்புறம் ஒன்றாந்தேதி டிசம்பர் ஒன்று தான் பண்ண போகிறீங்களாண்ணா? ராமா சார் சென்னையில் சீசன் அன்றைக்கி ஆரம்பிக்கிறது, மியூசிக்கல் ட்ராமா அன்றைக்கி பண்ணால் நல்லா இருக்குன்றாங்க. சரி ஒன்று பண்ணுங்கள், அதில் வந்து ட்ராமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அமிர்தவர்ஷினி ராகம் ஒரு ஒரு நிமிஷம் பாட சொல்லுங்கள் ஜெயஸ்ரீயை, அதை பாடிட்டு நீங்கள் ட்ராமா ஆரம்பிங்க.
பண்ண முடியாது. ம்.
அமிர்தவர்ஷினி ராகத்தை பாடி தான் இதை ஆரம்பிக்கணும்னா.
ம்.
நான் ரெக்கார்டிங் போனதுலேயே நாங்கள் ஒரு பத்து நாள் ஜெயஸ்ரீயோட ரெக்கார்டிங்லாம் பண்ணோம். பண்ணுற போது அவங்கக்கிட்ட சொன்னோம், மேடம் ஒரு ஒரு நிமிஷம் அமிர்தவர்ஷினி பாடிடுங்க, எனக்கு அதுதான் முக்கியம், எங்கள் ஜோசியர் அதான் சார் சொல்லிட்டார்.
ம்.
ரெக்கார்டிங் பண்ணி பண்ணி முடி அந்த ரெக்கார்டிங் நடக்கிற போதே சென்னையில் பயங்கர மழை, செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் எங்கள் ட்ராமா இனாகரேஷன் அன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னை நகரமே அல்லங்கி போன ஒரு மழை. எந்த நிகழ்ச்சியுமே நடக்கலை, எதுவுமே நடக்கலை. வெள்ளம் வந்து எல்லாம் அனுப்பிடல. சார் இவங்க சொல்கிறாங்க, என்ன சார் அமிர்தவர்ஷினி பாடினா மழை பெய்யறதுக்கு பாடுவாங்க, மழை பெய்யிருந்துட்டு இருக்கு, இதுக்கு போய் பாட சொல்லியிருக்கார் சார். எனக்கு அதெல்லாம் தெரியாது, எங்கள் சார் சொன்னதை பண்ணி தான் ட்ராமா ஆரம்பிக்கணும். சரி, லாஸ்ட் ரெக்கார்டிங் முடிக்கிற அன்னைக்கு ஒரு நிமிஷம் அமிர்தவர்ஷினி ராகம் பாடி வச்சு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் ஒன்றாம் தேதி இந்த ட்ராமா இனாகரேட் பண்ணுறோம். சென்னை நகரமே வெள்ளத்தில் இருக்குது. என் நகரத்தில் எதுவுமே நடக்கலை, ஸ்டாண்ட் ஸ்டில். ஆனால் எங்கள் ட்ராமா மாத்திரம் இனாகரேஷன் ஆச்சு. எங்கள் ட்ராமா மாத்திரம் அன்றைக்கி இனாகரேஷன் ஆச்சு. ஒரு நிமிஷம் அது போட்டு தான் ஆரம்பித்தோம். எல்லாம் சிரிக்கிறாங்க. ஒரு இரநூறு பேர் வந்திருந்தாங்க ட்ராமா பாடுறதுக்கு. மழை பெய்யுறது, அமிர்தவர்ஷினி பாடுறீங்களே. எங்கள் ஜோசியர் சொல்லியிருக்கார் சார், அவர் சொன்னார் அதுக்காக போடுறோம் அப்படின்னோம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஷோ கேன்சல் ஆகிடுச்சு. மழைக்கு அப்புறம் இல்லை. அப்புறம் சார்கிட்ட சொன்னேன், சார் இப்போ தெரிஞ்சுங்க, அமிர்தவர்ஷினி பாடினதுனால தான் சென்னை நகரத்திலேயே ஒரே ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு மாத்திரம்தான் நடந்திருக்கு இந்த மழையிலையும். அதனால தான் பாட சொன்னேன், இல்லாட்டா அது பெரிய தடங்களும் வந்திருக்கும் அப்படின்னு. இனிமேல் பாட வேணாம், அதை விட்டுடுங்க, அந்த முதல் ஷோவுக்கு தான் நான் போட சொன்னேன் அப்படின்னு. இப்போ நான் ரெக்கார்டிங்க்கு இப்போ ஜெய்ஸ்ரீ வச்சு ஒரு ஒரு லாஸ்ட் வீக் இப்போ புதுசாக சங்கீத மும்மூர்த்திகள் பண்ணுறோம். அதுக்கு ரெக்கார்டிங்காக ஜெயஸ்ரீ வந்தாங்க, ஸ்டூடியோவுக்கு போனோம். அப்போ அவங்க அதை ஞாபகம் வச்சுட்டு எங்கிட்ட இப்போ கேட்டாங்க ஒரு ஒரு வாரம் முன்னாடி, சார் நம்ம உங்கள் ஜோசியர் இப்போ எதான ராகம் பாட சொல்லியிருக்காரு இந்த பாட்டுக்கு அப்படின்னு.
அச்சோ!
நான் சொன்னேன், மேடம் அவர் இல்லை மேடம், எனக்கு இப்போ கைட் பண்ணுறதுக்கு அவர் இல்லை, அதனால் நம்ம ஒன்று பண்ணுவோம், இந்த வருஷம் ட்ராமாவில் நம்ம அமிர்தவர்ஷினியே பாடி ஆரம்பிப்போம் அப்படின்னு சொன்னார். அதான் ஒரு அனுபவம். வசந்தம் வர முடிகிறது எனக்கு நிறைய எங்கள் நாடகத்துக்கு, எனக்கு பெரிய எங்கள் குடும்பத்துக்கே, எங்கள் நானும் சரி என் தம்பியும் சரி, எங்கள் வீட்டில் யாருக்கான ஒரு ஜுரம் வந்தாலும் சரி, இல்லை ஒரு தலைவலி வந்தாலும் சரி, உடம்பு எதான சிக் எதான கொஞ்சம் சிக்கான கூட எல்லாரும் நமக்கு எதான உடம்பு சரியில்லைன்னா ஃபேமிலி டாக்டருக்கு ஃபோன் பண்ணுவோம்.
ஆமா. நெறைய சொல்லிண்டே இருக்காங்க. ம்.
நாங்கள் வசந்துக்கு தான் ஃபோன் பண்ணுவோம். சார் ஒரே ஜுரமாக இருக்குது சார், தலைவலியாக இருக்குது சார், என்ன பண்ணலான்னு அவர்கிட்ட கேட்டுட்டு தான் டாக்டருக்கே ஃபோன் பண்ணுவோம். அந்த அளவுக்கு எங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய இது பல மேட்டர் அதெல்லாம் அந்த மாதிரி. நன்றி. அவரை அவர் இந்த நாளில் நினைவு கூர்றது. ரெண்டு நாளாக அவரை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நிறைய நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி அதனுடைய ஒரு முத்தாய்ப்பாக இந்த மேட்டர் சொன்னேன்.
நிஜமா, நிஜமா.
ரொம்ப நன்றி.
ம்.